எனது சகோதரரும் சித்தர் உலகம் மாத இதழின் ஆசிரியருமான திரு ஜி.ஜெ. பார்த்தசாரதி அவர்களின் நினைவு மலர் வெளியீட்டு விழா இன்று இந்த அரங்கத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு எங்கள் சகோதரனுடனும் எங்கள் குடும்பத்துடனும் பழகிய நண்பர்கள், தோழர்கள், பேராசிரியர் பெருமக்கள், உறவினர்கள், மாணவர்கள் என பல்வேறு தரப்பிலிருந்து எங்களுக்கு உறுதுணையாக இங்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்த இருக்கக்கூடிய எங்களுக்கு முப்பது ஆண்டுக்கும் மேலாக கல்லூரி காலம் தொட்டு எங்களுடைய அனைத்து வளர்ச்சிகளிலும் உறுதுணையாக இருக்கக்கூடிய, எங்களுடைய சமூக செயல்பாட்டுக்கு தூண்டுகோலாக இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருந்தகை ஐயா முனைவர் ப சிவக்குமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்துவார்கள். நாங்கள் மாணவ பருவம் பருவத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் கல்லூரி பேராசிரியர் பேராசிரியர்களாக இருந்து கல்லூரி ஆசிரியர் இயக்கங்களை வழிநடத்தியவர். அந்த காலங்கள் காலம் தொட்டே மாணவர் ஆசிரியர் உறவுக்கு இலக்கணமாக திகழ்ந்து ஒரு பேராசிரியர் சமூக அக்கறையோடு எப்படி இருக்க வேண்டும், மாணவர்களுடைய நலனில் எவ்வாறு பங்களிப்பு செய்ய வேண்டும் என்று அனைத்து விதங்களிலும் ஒரு முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய எங்கள் பேராசிரியர் பெருந்தகை முனைவர் ப சிவகுமார் ஐயா அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குவது மிக பொருத்தமாக அமையும் என்ற அடிப்படையில் ஐயாவை தலைமை தாங்க நாங்கள் அழைத்தோம். எங்கள் மேல் கொண்ட அன்பின் காரணமாக அவர் அதை தவிர்க்காமல் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எங்களை சிறப்பித்திருக்கிறார். ஐயாவை அவர்களை மேடை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு பழக்க வழக்கத்தோடு நட்பு பாராட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஐயா அவர்கள் அண்ணன் மேல் மிகுந்த அன்பை பொழிபவர். அண்ணனை வந்து எப்பவுமே சிலாகிச்சு பேசக்கூடியவங்க. ஐயா தான் இந்த மலரை வெளியிட்டால் சிறப்பாக இருக்கின்ற அடிப்படையில் தான் ஐயா பேராசிரியர் திருமாவளவன் ஐயா இந்த மலரை வெளியிட வேண்டும் என நாங்கள் முடிவு செய்து அவரை வெளியிடுவதற்காக அழைத்திருக்கிறோம். ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களுடைய எல்லா ஏற்ற ஏற்றங்களுக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடியவங்க. அவர் சமூகத்தில் இந்த நீதித்துறைக்கு வருவதற்கு முன்பாக அறிவொளி இயக்கத்தில் நிறைய இயங்கினவர். அதே மாதிரி இடதுசாரி சிந்தனையோட நிறைய செயல்பாடுகளை உள்ளடக்கி அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் அமைத்து கொண்டு இன்று வரையும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர். ஐயா அவர்களை அண்ணனை பற்றி உரையாற்றுமாறு நாங்கள் உள்ளன்போடு அழைத்தோம். அவரும் பல்வேறு பணிகளுக்கிடையில் இன்று வந்திருக்காங்க. அவங்க மேடைக்கு வருமாறு அவங்களை அன்போடு அழை அழைக்கிறோம். அடுத்து தோழர் தமிழ் கண்மணி, பாவாணர் தமிழ் வழி பள்ளி பள்ளிக்கரணையில் மேனாள் முதல்வராக இருந்தவங்க, பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கினவங்க, தொடர்ந்து சமூக ஈடுபாட்டோட நிறைய களங்களில் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க. அவங்களும் வந்து ஒரு முப்பது ஆண்டுக்கு மேலே எங்களுடைய குடும்பத்தின் அதான் அண்ணன் கூடலாம் நல்ல ஒரு அன்போடும் ஒரு உறுதுணையாகவும் பழகி எங்கள் குடும்பத்தை பற்றி முழுமையாக புரிஞ்சவங்க. அவங்களையும் இந்த விழாவில் அண்ணனை பற்றி உரையாற்றணுன்ற ஒரு இதோட முடிவு செய்து குடும்பமே முடிவு செய்து அவங்கள அழைத்திருக்கிறோம். தமிழ்கண்மை தோழர் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அடுத்து முனைவர் விஜயலட்சுமி, இவங்க கல்லூரியில் என்னுடைய அவங்க சீனியர். அவங்க நாங்கள் கனகராஜ், ரவி இவங்களாம் நேரு நகர் பகுதியில் இருக்கக்கூடியவங்க. இப்போ கனகராஜ் கூட சிறைத்துறையில் ஐஜியாக இருக்காங்க. இப்போ நான் அவங்க எல்லாம் ஒரே என்னுடைய சீனியர். அவங்க எல்லாம் கல்லூரி காலங்கள்லேருந்தே எங்கள் குடும்பத்துக்கூட நெருங்கி பழகக்கூடியவங்க. எங்களுடைய எல்லா விதமான அக்கறையோடு எங்கள் மேல் அன்பு செலுத்தக்கூடியவங்க. தொடர்ச்சியாக நாங்கள் எல்லாம் முரண்களரி இயக்கத்தில் வந்து தொடர்ச்சியாக இலக்கிய செயல்பாடுகளிலும் சரி சமூக செயல்பாடுகளும் இணைந்து பல முப்பது ஆண்டுக்கு மேலே தொடர்ச்சியாக பணியாற்றினவங்க. இன்றைக்கி சென்னையில் வந்து தமிழாசிரியராக, முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றுறாங்க. கவிஞர் முனைவர் சா விஜயலட்சுமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அடுத்த தோழர் பாலு, விழுப்புரம் பாலு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்காக தமிழ் சமூகத்துக்காகவும் மாணவர்களுக்காகவும் சமூகத்துக்காகவும் நிறைய செயல்பாடுகளை உள்ளடக்கி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொண்டவர். அவர் தொழிற்கல்வி ஆசிரியராக இருந்து தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்றவர். தொழிற்கல்வி ஆசிரியர்கள்லாம் முப்பது ஆண்டுக்கு முன்னாடி இருந்து பணி பணி பாதுகாப்பு ஏற்படுத்தி அவர்கள் எல்லாருக்கும் ஒரு நல்வழியை ஏற்படுத்தி அந்த தொழிற்கல்வி ஆசிரியருடைய வாழ்க்கையில் மிக்க உறுதுணையாக இருந்த ஒரு தோழர், மிக்க ஈடுபாடு கொண்டவர், எங்களோட குடும்பத்தை பற்றி நல்ல அறிமுகம் உள்ள தோழர் தா பாலு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அதே மாதிரி தோழர் கி நடராஜன், அவர் தோழர் வந்து இவரும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுக்கு எங்கள் குடும்பத்துக்கு நெருக்கமாக பழக்கமான பழக்கமானவர், வழக்கறிஞராக இருக்கார். செம்பரபாக்கம் ஏரியை பற்றி நிறைய பதிவுகளை வந்து அவர் தொடர்ச்சியாக யூடியூப்லாம் எழுதிட்டு இருக்காரு. நிறைய சமூக செயல்பாட்டு கொண்டவர், மார்க்சிய லெனின் இயக்கத்தில் தொடர்ச்சியாக இயங்கினவர். தோழர் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அடுத்தது தோழர் கி பாபு, அண்ணா நகர் நேரு நகர் பகுதியில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுக்கு மேலாக எங்கள் அண்ணன் பார்த்தசாரதி கூட ரொம்ப நெருங்கி இயங்கினவர். மனசு என்ற அறக்கட்டளையோட செயலாளராக இருந்து அவருடைய எல்லா விதமான இயக்கங்களுக்கும் உறுதுணையாக இருந்தவர், ஒரு ஆத்மார்த்தமான நண்பர். அவரையும் வந்து இங்கே மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அடுத்தது எங்கள் குழந்தைகள், எங்கள் குடும்பத்து குழந்தைகளாகிய தமிழ், ஜேபா தமிழ், ஜேபா செந்தமிழ், காரா தோகிமா, இவங்க மூணு பேருமே அண்ணாவுடைய உருவப்படத்தை திறக்கிறதுக்கு குழந்தைகளை வச்சு திறக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணி இந்த மூணு குழந்தைகளை வந்து நாங்கள் படம் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த மலரை வந்து வாங்கக்கூடியவங்க ஐயா பேராசிரியர் திருமாவளவன் ஐயா வெளியிடக்கூடிய மலரை பெற்றுக்கொள்வதற்காக எங்கள் அண்ணி ஜி.ஜெ. பார்த்தசாரதியுடைய மனைவி திருமதி ப ரா பாரதி சகோதரி ஜே மோகனா, எங்களுடைய அண்ணனுடைய நெருங்கிய நண்பரும் எங்களுடைய எதிர்வீட்டை சேர்ந்தவருமாகிய மா செல்வகுமார், அண்ணனுடைய நெருங்கிய நண்பராகிய அண்ணா நகர் சேர்ந்த பொதிகை தொலைக்காட்சி ஒளிப்பதிவாக இருக்கக்கூடிய ஆனந்தன், பள்ளி அண்ணா அண்ணனுடைய பள்ளி வகுப்பு தோழராகிய லூயிஸ், இவங்க எல்லாம் மலரை பெற்றுக்கொள்வதற்காக இங்கே வருகை தந்திருக்காங்க. இவங்களை ஐயா மலர் வெளியீட இவங்க எல்லாம் பெற்றுக்கொள்வாங்க. அதே மாதிரி என்னுடைய தம்பி முனைவர் ஜே மோகனரங்கன் நன்றி உரை கூறுவார்.